சிந்திப்போமே 1697. ஒரு சொல்படியே அனுபவத்தை சேரீர். தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். இந்த உலகம் அனைத்தும் நிலையற்றவையே என்று அவற்றில் இருந்து அவற்றில் பொருந்தி அவற்றில் வாழ்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி தெரிந்து கொண்டால் அந்த நொடியே மேலும் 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 வளரக்கூடிய திருவருளை மெய்யாகவே உணரலாம். மனம் கசிய பாருங்கள். சித்தாந்த மகா வாக்கியமாகிய ஒரு சொல்படியே சிவானுபவத்தை சேருங்கள். அப்படி செய்வதே உறுதி தரும். இப்படியாக பற்று அறுத்தால் அருள் ஓங்கும் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. இகம் முழுதும் பொய்யெனவே ஏய்ந்து உணர்ந்தால் அங்கே மிக வளர வந்த அருள் மெய்யே. அக நெகிழ பாரீர், ஒரு சொல்படியே அனுபவத்தை சேரீர், அதுவே திறம் என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியில் 10வது பாடலில் அழகாக விளக்குகிறார். பொய் உணர்வோம், மெய் பற்றுவோம், பேர் ஆனந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.